அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மின்சார வாரியத்திற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதை பற்ற முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டத்தில் சுமார் 52 தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மின்சார கழகத்திற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதை பற்ற முழு விவரமாக பார்க்க போகிறோம். சென்னை ஹைகோர்ட்டில் ஜெகநாதன் உட்பட பலர் தாக்கல் செய்துள்ள மனுவில், தமிழ்நாடு மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் உதவியாளர் மற்றும் களப்பணியாளர்கள் தொடர்ந்து 480 நாட்களுக்கு மேல் பணி செய்து வந்ததாகவும், இதனால் எங்களுக்கு பணியை நிரந்தரம் செய்து தர வேண்டும் என வழங்க வேண்டி பண பலன்களை வழங்கும்படி தொழிலாளர் நலத்துறை ஆய்வாளர் சார்பாக 2007ஆம் ஆண்டு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை ஹைகோர்ட்டும் உறுதி செய்து மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்திருந்த நிலையில், அதாவது 2012ஆம் ஆண்டு தள்ளுபடி செய்தது. ஆனாலும் இதுவரை பணி நிரந்தரம் செய்யாத மின்சார வாரியத்தை எதிர்த்து 2024 வரை எந்த ஒரு பணி நியமனம் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டி மேல்முறையீடு செய்திருந்தன. இந்த வழக்கிற்கு பதில் அளிக்க அவகாசம் வழங்கும்படி மின்சார கழகம் தரப்பில் ஆஜரான வக்கீல் கோரிக்கை வைத்திருந்த நிலையில், அதை ஏற்க முடியாது என்று மறுத்த நீதிபதி மனுதாரர்கள் பணிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் ஹைகோர்ட் 2012ஆம் ஆண்டே உத்தரவிட்டுள்ளது. அப்போது மின்சார வாரியம் பதில் மனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில், எனவே இப்போது பதில் மனுவை தாக்கல் செய்ய அனுமதி வழங்க முடியாது. இந்த வழக்கை விசாரணை மீண்டும் ஒரு சுற்று வரும். அது மட்டுமல்ல, இந்த வழக்கில் பதில் மனு தேவையற்றது எனவும் மனுதாரர்களின் கோரிக்கையை ஏற்று 2 வாரத்திற்குள் அவர்களது 52 பேர் பணிகளை பணி நிரந்தரம் செய்து மின் வாரியத்தில் நிரந்தரம் செய்ய வழக்கை முடித்து வைத்தனர். இது போல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.